ராணிப்பேட்டை சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு சந்தை. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை நடக்கும். நவம்பர் இருபத்தி ஒன்று இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆட்டுக்குட்டி வளர்ப்பு குட்டி எடுத்துகிட்டு வராங்க. மூணு குட்டி, ஓ நாலு குட்டி. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
வளர்ப்பு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ, எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அண்ணா இது ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்கினோம்னா இது செட்டு சேர்த்து அஞ்சாயிரத்தி இரநூறுவா வாங்கிக்கிறோம் மூணு.
ஆ அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க சொன்னாங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் சொன்னாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், நாங்கள் அஞ்சாயிரத்தி இரநூறுவாக்கு வாங்கின்னு வந்தோம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
திருப்பத்தூர்லேருந்து வரணும். ஆமாம் ஆமாம்.
திருப்பத்தூர்லேருந்து வரீங்க. ஓ, திருப்பத்தூர்லேருந்து.
உங்கள் சேனல் பார்த்து தான் வந்தோம்.
அப்படி நம்ம சேனல் பார்த்துருக்கீங்க வீடியோஸ் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
ஆ, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
நம்ம சேனல் நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு திருப்பத்தூர்லேருந்து வந்து ஆடு வாங்கியிருக்காங்க. நீங்கள் எதிர்பார்த்த விலைக்கு இங்கே கிடைக்குதுங்களா?
ம் ஆ நம்ம எதிர்பார்த்த விலைக்கு கிடச்சிருக்கலாம்.
வளர்ப்பு குட்டி நீங்களும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க
ஆமாம், வளர்ப்பு குட்டி தான் தேவை. நாங்கள் வந்து கோழி ஆடெல்லாம் வளர்க்குறோம்.
அப்படிங்களா?
ஆமாம், இடம் இருக்குது, வளர்க்குறோம்.
ஓகே, உங்ககிட்டேருந்து வாங்கலாமா?
ஆ இல்லை, நாங்கள் இன்னும் ஒரு ஆறு மாதம் போனோண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆ
இதில் எது கிடா குட்டி, எது பொட்டு குட்டிங்க?
இது மூணுமே போட்டோண்ணா, இது மட்டும் தான் கிடா.
அப்படிங்களா? ஓகே. இது எத்தனை மாதம் குட்டிங்க?
இது வந்து ஒரு மாதம் தான் ஆகுதுண்ணா.
ஒரு மாத குட்டி.
ஆமாம், இதெல்லாம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகுதுண்ணா.
இதெல்லாம் ஒரு ஓகே ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கண்ணா, வணக்கம்.
அப்படியே இருங்க.
வளர்ப்பு செம்மறி குட்டிகள் இங்கே பாருங்க. வளர்ப்பு செம்மறி குட்டி சூப்பராக இருக்குது. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
அண்ணா இது எத்தனை மாதம் குட்டிண்ணா?
அண்ணா இது ஒன்றரை மா ஒரு மாதம் குட்டி தாண்ணா இது.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
இது இது கெடா குட்டியா?
ஆமாம், இது கடா குட்டி.
இதுவும் அப்படிங்களா?
இது வந்து மூ பொட்டை குட்டிண்ணா அது. ஆ அது இங்கே எத்தனை வைப்பாங்க?
இப்போ
ஆனால் இது வந்து நம்மக்கிட்ட மூணு ஐநூறு வரைக்கும் இருக்குண்ணா குட்டிங்க.
மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ நீங்கள் எப்போ கேட்டாலும் நான் கொடுக்கலாம், குட்டி கொடுக்கலாம்.
ஓ, நீங்கள் குட்டி சேல் பண்ணுறீங்க.
ஆமாம், குட்டி சேல்ஸ் பண்ணுறோம்.
வளர்ப்பு செம்மறி குட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வியாபாரி நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா நம்பர் சொல்லுங்கண்ணா.
Double nine double four six nine two three five two.
Double nine double four six nine two three five two. இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு வளர்ப்பு குட்டி வேணும் அப்படின்னா ஐயாவை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எந்த ஊர் ஐயா நம்மளுது?
Vinayagapuram, Cheyyar பக்கத்தில்.
Vinayagapuram. அது எங்கே இருக்குது? செய்யாறு பக்கம்.
ம் ஆமாம்.
செய்யாறு பக்கம் பண்ண வச்சுருக்கீங்களா? Okay okay. இந்த ஆடுங்க, இந்த ஆடு எவ்வளோ?
இது வந்து குண்டூர், இதுவும் பொட்டக்குட்டி, எல்லாமே எல்லா ரகமும் இருக்குது நம்மக்கிட்ட.
குண்டூர் குட்டி அப்படிங்களா? சரி, இந்த குட்டி மட்டும் எவ்வளோ விலை சொல்லுவீங்க தனியாக வாங்குறது இருந்தா?
ஆமாம். இது வேணா நம்ம மூன்றரை சொல்கிறேன்னு இருக்கணும். ஆ மூவாயிரத்தி ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸு?
ஒரு இரநூறுவா நம்ம டேரெக்டாக வீட்டுக்கே வந்து வாங்கினா மின் முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்போம்.
Okay okay okay. ரொம்ப நன்றிண்ணா. நன்றி.
ஓகேண்ணா.
நவம்பர் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தையில் தரமான கெடா ஆடு விற்பனை கொண்டு வந்திருக்கிறாங்க. தரமாக இருக்கு ரெண்டு கெடா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
தரமாக இருக்குண்ணா கெடா.
கெடாலாம் தரமான கெடா தானே.
ராணிப்பேட்டிலே தரமான கெடானா நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துடுறீங்க போயிட்டு.
ஆமாண்ணா.
சொல்லுங்கண்ணா இதோட விவரம்.
ஆனால் இது தனித்தனியாக பிடிச்சோண்ணா.
ஆ
இது பதினாறாயிரம் கொடுத்து பிடிச்சோம்.
ம்
இது பதினேழாயிரம் கொடுத்து பிடிச்சோண்ணா.
ஓகே. பல்லுண்ணா?
இருபதாயிரம் ச சரி பல்லுண்ணா.
சரி பல்லு.
சரி பல்லு.
தரமாக இருக்கும் அப்போ கெடா.
ஆமாண்ணா.
ஆ பெரும்பாலும் இந்த மாதிரி கெடா எல்லாம் வந்து இந்த சாமிக்கு நேர்ந்து விட்டு விடுவாங்க, இல்லை வேண்டுதலுக்காக வாங்குறவங்க இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து வாங்குவாங்க.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி ரேர் கடை கிடைக்கிறது.
சரி. ஆ எப்போ ஒரு நாளைக்கு கிடைக்கிற கடை.
சரி அண்ணா சொல்லுங்கண்ணா, எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்க, எவ்வளோ விலை சொன்னாங்க?
ஆனால் இருபதாயிரம் சொன்னாண்ணா. இது ஒரு ஆடு இருபதாயிரம் சொன்னான்.
ஒரு ஆடு. ஓ அப்புறம்ண்ணா அண்ணா
இருபதாயிரம் சொல்லி பத்தொம்பதாயிரம் சொன்னான். நாங்கள் பதினஞ்சு கேட்டு பதினாறாயிரத்தி பதினாறுக்கு புடிச்சோண்ணா.
பதினாறாயிரத்தி ஐநூறு பிடிச்சிங்க.
பதினாறாயிரத்தி ஐநூறு
எத்தனை கிலோ வரும்ண்ணா தோராயமா?
வரும்ண்ணா. ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ வரும்ண்ணா.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
அண்ணா இந்த கெடாண்ணா
அவன் இப்போ இது இப்போ பதினேழாயிரம் சொல்லியிருந்தாங்கண்ணா.
பதினேழாயிரம்.
பதினேழாயிரம் சொல்லியிருந்தாங்க.
ஓகேண்ணா.
லாஸ்ட்டில் பதினாறாயிரம் கொடுத்து புடிச்சோண்ணா. இதை பதினாறு.
பதினாறாயிரம் கொடுத்து வாங்குனீங்க.
இது அதிகம் தான், சரிப்பல் தான்.
இதுவும் சரி பல்லு தான். ஆ நீ நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரேட் அதிகம் தான்.
இது ரேட்டு அதிகம் தான். ஆ ஒன்று பரவாயில்ல, ஒன்று இது அந்த வியாபாரம்லாம் இப்போது ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே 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 நன்றி. இது ரெண்டு கெடா ஒரு பொட்டைக்குட்டி.
ரெண்டு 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 கடை. ஆமாம்.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா? எவ்வளோ எவ்வளோ காசு கொடுத்து வாங்குனீங்க?
ஐயா இருபதாயிரம்.
ஆ இருபதாயிரம். மூணும்.
ஆமாம்.
இந்த மூணு ஆடு வந்து இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. இருபதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டு கெடா ஒரு பொட்டைக்குட்டி. என்ன பயன்பாட்டுக்கு வாங்குறீங்க?
கசாப்பு அறுக்குது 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 அறுக்குது.
கசாப்புக்கு. கடை வச்சுருக்கீங்களா? இது நீங்கள் எடுத்தீங்களாண்ணா? அண்ணா இது நீங்கள் வாங்கின ஆடா?
ஆமாம், நாங்கள் வாங்கணும்.
ஆ எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
இது பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
நாலு பதினெட்டு பத்தொம்பது சொன்னாங்க.
Okay okay okay. அந்த ஆடுண்ணா
ரெண்டும் சேர்த்து.
ரெண்டும் சேர்த்து இது ரெண்டு பதினாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டு கெடா ஆடு ரெண்டும் சேர்த்து பதினாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. அண்ணா இது எத்தனை கிலோ வரும், அது எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஆ, அது பத்து கிலோ, இது பன்னெண்டு கிலோ வரும்.
ஆ ஓ, ராஜஸ்தான் ஆடு பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க விலை ஒரு ஆடு. இது ரேட்டு சைஸுக்கு ஏற்ற ரேட்டு தரும். இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. இது ஒரு ஆடு எத்தனை கிலோ வரும் ஐயா? அது தோராயமா இருபது கிலோ வரும். ஒரு இருபது கிலோ வருமா அந்த ஆடு? அது ராஜஸ்தான் ஆடுன்னு சொல்கிறாங்க. ஆ வணக்கம்ண்ணா. ஏன்னா இது ஒரு குட்டியோட விலை எவ்வளோண்ணா? அது ஏழாயிரம் சொல்கிறீங்க.
ஏழாயிரம் சொல்லுங்கண்ணா. எல்லாம் பொட்டை குட்டி தான், கடா குட்டி இல்லை, எல்லாம் பொட்டை குட்டி தான்.
அப்படியா? இதெல்லாம் காலி ஆடா?
ஆ காலி தான், சேனல் இல்லை.
எல்லாமே காலி. ஏழாயிரம் சொல்கிறீங்க. லாஸ்ட்டாக ஃபைனல் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
ஒரு ஆறாயிரம் ஆறு காலாயிரம் வந்தால் கொடுத்துடலாம்.
ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு, ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம்,
இது என்ன பயன்பாட்டுக்கு நான் பயன்படுத்தலாம் இப்போ?
இது கறிக்கு தான், வளர்ப்பு பயன்படுத்தலாம், கறிக்கும் பயன்படுத்தலாம்.
கறி,
இலசு ஆடு.
இலை ஆடு.
ஆமாம்,
இப்போ இது சென்னைக்கு வர்றதுன்னா இன்னும் எத்தனை மாதம் ஆகும்?
இது இப்பயோ வந்துடும் சனைக்கு, இன்னும் பத்து மாதத்துலேயே வந்துடும்.
அப்படியா? ஆ. ஸோ வளர்ப்பு ஆடுகள், நிறைய வளர்ப்பு ஆடுகள் இந்த இடத்துல விற்பனைக்கு வந்திருக்கு. இது குட்டி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இந்த செம்மறி குட்டி பாருங்க, சூப்பராக இருக்கு. வளர்ப்பு செம்மறி குட்டி. இந்த வளர்ப்பு செம்மறி குட்டி பாருங்க, சூப்பராக இருக்குது. இது எத்தனை மாச குட்டி இருக்கும்? இது எத்தனை மாச குட்டி இருக்குண்ணா? ரெண்டு மாச குட்டி. ரெண்டும் கெடா குட்டியா? ஓ, கெடா குட்டி ஒன்று, பொட்டை குட்டி ஒன்று. ரெண்டு மாச குட்டி. எவ்வளோ விலை சொல்றீங்கண்ணா?
ஏய் குட்டி விட்டு பாரு, குட்டி விட்டு பாருங்க, முடி போடு குட்டியா, மூணு முடி போடு.
எட்டாயிரம் சொல்றீங்க. எட்டாயிரம் சொல்றாரு ரேட்டு. ஃபைனலாக எவ்வளோக்கு தருவீங்க தோராயமா? ஆறாயிரத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணலாமா? ஒரு கெடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. இது எத்தனை மாச குட்டி? ரெண்டு மாச குட்டி இருக்குமா? ரெண்டு மாச குட்டி.
பதினஞ்சாயிரம் ஒரு ஆடு. இதில் ஒரு ஆடு வந்து பதினஞ்சாயிரம் விலை சொல்கிறாரு. எல்லாமே காலி ஆடா? சென ஆடு, குட்டி ஆடு எல்லாம் கலந்துருக்குது. பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க ஒரு ஆடு. இது எத்தனை கிலோ வருமா தோராயமா?
இது கிலோ கணக்கு கிடையாதுண்ணா.
ஆ, வளர்ப்பாடு. இது கிலோ கணக்கு பண்ண மாட்டாங்க, வளர்ப்பாடா. சரி, இப்போ அந்த ஆடு ரெண்டு குட்டி, அது அப்படியே ஒரு ஆடு ரெண்டு குட்டியோட கொடுக்குறதா இருந்தால் எவ்வளோ சொல்லுவீங்க? எவ்வளோ சொல்லுவீங்க?
இதுனா அது பதினாறு ரூபா.
பதினாறாயிரம். ரெண்டு குட்டி ஒரு ஆடு, ஆடு ரெண்டு குட்டி சேர்த்து பதினாறாயிரம் சொல்றாரு. பதினாறாயிரம். உங்க பேர் எந்த ஊர் ஐயா?
வெள்ளாங்கோனூர் பரசாமி.
பரதராமி. ஆ, பரதராமி நம்ம ஊர் பக்கம்.
ம்
செம்மையான வளர்ப்பு கெடா, அதாவது தரமா இருக்குது. எவ்வளோ விலை சொல்றாரு கேட்கலாம். ஆனா அது எத்தனை கிலோ வரும் தோராயமா?
ஆ, நாற்பது கிலோ கரெக்டாக வரும்.
ஆ சரி, எத்தனை பல்லுண்ணா?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. நாலு பல்லு கெடா தாங்க, சரியான கெடா. எவ்வளோ விலை சொல்றீங்க?
ஆ, விலை இருபத்தஞ்சி.
விலை விலை இருபத்தஞ்சாயிரம் சொல்றீங்க. இங்க எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
ம் இங்கே இருபது இருபத்தி ஒன்று கேட்குறாங்க.
இருபத்தி ஒன்று கேட்குறாங்க. நீ இருபத்தஞ்சில் நிற்கிறீங்க.
நான் கொடு. ஆ
இருபத்தஞ்சாயிரம் சொல்றாரு. லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்றீங்க?
ஆ, ஐநூறுரூபா கம்மியாக சொல்கிறேன்.
லாஸ்ட்டாக விலை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றீங்க. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாரு. தோராயமாக இது எத்தனை கிலோ வருங்க? ஒரு முப்பது கிலோ வருன்றாங்க. நல்லா இருக்கு வளர்ப்பு எல்லாமே. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா சொல்றாரு. நீங்கள் பேசி குறைச்சி கூட வாங்கிக்கலாம். இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்களா வீட்டில்? நீங்களே வளர்த்தது ஆடு. ஸோ நம்ம வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் வராங்க.
ஆ ஆமாண்ணா, ஜமுனா மருத்துவர்.
அதான் நீங்கள் எங்கிருந்து வரீங்க? ஜமுனாமுத்து ஜவாதமல்லேருந்து வந்திருக்காங்க. இப்போ திருப்பத்தூர்லேருந்து ஒருத்தர் வந்திருந்தாரு, ஃபேமிலியோட வந்து கூட்டி எடுத்துட்டு போனோம்.
போன வாரமாக உங்களை ரொம்ப எதிர்பார்த்துங்க, உங்களை கிடைக்கல. நீங்கள் நாங்கள் நீங்கள் எப்படி போயிட்டு நாங்கள் இப்படி கிளம்பி வெளியே போயிட்டோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். இப்போ போன வாரம் வந்து வாங்கினீங்களா?
ஆ வாங்கணும். போன வாரம் அஞ்சு அஞ்சு குட்டி வாங்கணும்.
அப்படியா? இன்னும் இப்போ மலை மேலே அங்கே வளர்க்குறதுக்காக.
ஆமாம்,
அப்போ இன்னைக்கு இன்னைக்கு என்ன பிளான் பண்ணி வந்திருக்கீங்க?
இன்றைக்கும் நாலு குட்டி வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? பார்க்கலாமா? எங்கே இருக்கு? வாங்க பார்க்கலாம். ஜமுனாமுத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஸோ என்ன ஆடு எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்கன்றது நம்ம பார்த்துக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கண்ணா.
ஜமுனாமுத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க, அதுவும் நம்ம வீடியோ பார்த்து வந்திருக்கீங்கன்னு போது சந்தோஷம்.
ஆமாம்,
அண்ணா இப்போ எந்த ஆடு வாங்கினீங்கண்ணா? இந்த ஜோடி ஆடு வாங்கியிருக்கீங்க.
இது இந்த ஜோடிண்ணா.
இந்த ஜோடி செம்மறி வளர்ப்பு குட்டியை வாங்கியிருக்கிறாங்க.
ஆ
ஒரு மூணு மாதம் நாலு மாதம் குட்டி இருக்கும் இல்லையா? மூணு மாதம் குட்டி.
மூணு மாதம் குட்டிண்ணா.
ஓகே, கொஞ்சம் தனியாக எடுத்து காட்டுங்கண்ணா ஒரு குட்டி மட்டும்.
ஓகே, இந்த ரெண்டு வளர்ப்பு குட்டி வாங்கியிருக்கிறாங்க. அண்ணா எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? எவ்வளோ சொன்னாங்க?
பதினேழரை சொன்னாங்கண்ணா, பதினாறு கொடுத்தோம்.
பதினாறாயிரம். ஓகே ஓகே, பதினாறாயிரம் கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. இது இன்னும் ஒரு ஒரு வருஷம் வளர்க்கணுமா?
ஒரு எட்டு மாதம் வளர்க்கணும்.
ஒரு எட்டு மாதம் வளர்த்தா நல்ல
பக்ரீத் தான் எல்லாம்.
பக்ரீத் பிளான் பண்ணி வாங்கிறீங்க.
ஆ
இதுக்கு மேலே வளர்ப்பு தானே இருக்குது, நீங்கள் வளர்க்குறத பொறுத்து தான் அதோட விலை.
ஆ வளர்க்குறதான்.
ஓகே, இப்போ இந்த ஆடு எவ்வளோங்கண்ணா வாங்கினீங்க?
ஒம்பதாயிரம் ரூபாண்ணா.
ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
ம்
இது நல்லா இருக்கே, நல்லா வளருமே. ஓகே ஓகே, இன்னும் ஒரு மாதத்துல சண்டை வந்துடும் போல.
ஆ ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும் சென்னைக்கு வர்றதுக்கு.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்ண்ணா. நான் செம்மறி ஆடு கெடா, இது எத்தனை மாச கெடா, எவ்வளோ விலை சொல்றீங்க?
ஆ வணக்கம் நாயனா. ஆமாம், இதெல்லாம் ஒரு வருஷம் கெடாச்சு.
ஆ ஆ
முப்பதாயிரம் சொல்லிக்கிறேன். இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்துருவான்
இருபத்தி எட்டாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு.
ஃபைனல்.
முப்பதாயிரம் ஜோடி சொல்றாரு. இருபத்தி எட்டாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், முப்பதாயிரம் சொல்லிக்கிறேன். ஆ
ஆ ஒரு ஆடு பதினஞ்சாயிரம்.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு ரூபாய் இருபத்தெட்டு ரூபாய்க்கு வந்தாலும் கொடுத்துருவேன்.
சார் எத்தனை கிலோ வரும்? நான் ஒரு ஆடு தோராயமா எத்தனை கிலோ வரும்?
இருபதா இருபது கிலோ வருது, இருபது கிலோ வருது.
பதினெட்டு, பதினேழு, இருபது சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
ஆ இருபது கிலோ வருது,
ஓகே ஓகே, பதினாலு ஃபைனல் பண்றாரு. பதினாலாயிரம் வந்தால் ஃபைனல் பண்றாரு ஒரு ஆடு. பதி
இருபது கிலோ பக்கா.
இருபது கிலோ வருன்றாரு. அண்ணா வந்து வியாபாரி.
ஆமாம், ஆந்திரா ஆந்திராலேருந்து பிடிச்சி ஆந்திராலேருந்து எத்தின்னு வரோம் நாங்கள்.
இன்னும் இந்த மாதிரி ஆடுங்க வாங்கணும், வளர்ப்பாடு வாங்கணும் அப்படிங்களா? ஆந்திராவில் எடுத்து வரீங்க.
ஆமாம், சித்தூர் சித்தூர் சித்தூர்லேருந்து வரோம்.
உங்கள் ஃபோ சித்தூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. Mobile number nine seven zero one eight seven zero double two three.
Nine seven zero one eight seven zero double two three.
இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் ம்
ஃபோன் பண்ணாலும் அங்கே வந்தாலே கூட நான் லைவு கொடுக்குறேன். நானூறு ரூபாய் லைவு.
அப்படியா? Okay okay.
எப்போ வந்தாலும் குட்டிக்கும் லைவ்.
ம் அண்ணா இது கெடா எடுத்து வந்திருக்கீங்க. இது பல்லுண்ணா?
ஆமாண்ணா, ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. ஆறு பல்லு செம்மறி கெடா. கொம்பு அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. அண்ணா இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
நான் இருபது ரூபா சொல்கிறேண்ணா.
இருபதாயிரம் சொல்கிறீங்க.
ஆமாண்ணா.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
பதினேழு பதினெட்டு கேட்டுங்கிறாங்க.
பதினேழு பதினெட்டு கேட்குறாங்க. கட்டுப்படி ஆகலை.
ஆமாண்ணா.
லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
பத்தொம்போது வந்தால் விட்ருண்ணா.
பத்தொம்பது வந்தால் கொடுக்குறீங்க.
பத்தொ பத்தொம்போது பதினெட்டு ஐநூறு வந்தால் விட்டுருண்ணா.
ஓகே. இது என்ன பயன்பாட்டுக்கு யூஸ் பண்ணலாண்ணா?
ஆட்டு கொள்ளண்ணா. ஆட்டில் இந்த கடை
இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்களாண்ணா? நீங்கள் வியாபார விவசாயிங்களா?
ஆடு இருக்குண்ணா. விவ விவசாயி தாண்ணா.
விவசாயம்.
ஆமாண்ணா.
ஏதோ ஒரு ஆடு வச்சுருக்கீங்கண்ணா.
ஆண்ணா
இந்த கடைண்ணா?
இது பதினேழு சொல்லிங்கண்ணா.
அண்ணா பதினேழாயிரம் ஃபைனலாக.
ஃபைனலாக பதினேழு சொல்லிங்கண்ணா.
இது பல்லுண்ணா?
ஃபைனலாக ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு.
ஆமாண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
ஆ ஏ சொல்லு மாமா, சும்மா என்னத்துக்கா சொல்லு, நீ சொல்லு மாமா. வியாபாரம் வேணாம், நீ சொல்லு. நான் சொன்னது மாமா, சொல்லு மாமா.
அங்கதான் சாவான், அங்கதான் சாவான்.
இல்லை ம் வா வா வெஜ்ஜ நாள் தான் இப்போ நான் இல்லைன்னு நான் சொல்ல.
அவன் நாற்பது கூட வாங்குவான். அந்த மாதிரி ஆளு, உண்மையான ஆளு. அவன் அதை அனுபவிக்கிறான்னா அனுபவிக்குவான்.
ம் ம் குடிம்மா.
ஆனா அந்த மாதிரி பீசுங்கிட்ட போக மாட்டேங்கிறான். இந்த மாதிரி விஷயத்துல மாட்டிக்கிறான்.
ம்
பொம்பளை கிட்ட போனான்னா கூட பரவாயில்ல.
குடிமாம்மா. சொன்ன போமாம்மா, ரெண்டரை சொல்லிட்டு விடுமாம்மா.
ஏய், இல்ல இல்ல இல்ல, நான் சொன்ன மாதிரி விடு. புறா கவரு எவ்வளோப்பா? அப்புறம் அதுன்னு கூடாது. நான் சொன்ன மாதிரி பிடிச்சுன்னு போயிடு.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கம்மி சொன்னேன். நான் சொன்னா கேளு மோனண்ணா.
அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
மோனண்ணா நான் எப்போ உங்கள் பேசி குறை சொல்லிக்கிறேண்ணா. குடியா கரூர் கரூர் மாமா குடி சொல்லு மோனண்ணா.
அவர் எப்படி வியாபாரம் பண்ணுறாரு மட்டும் பாருங்க.
எவ்வளோப்பா?
மூணு ரூபா மூணு ரூபா ஏ மூணு ரூபானா மூணு ரூபா தான்.
ஏய் இல்லப்பா. இல்ல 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 இல்ல.
என்னதா? ஓ இல்லை மாமா, நான் விட துணி தான் புடி மாமா, சும்மா விடு நானும் அது விடு புடி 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 மாமா.
விடு விடு விடு. நீயும் வண்டை வைக்க வராத, அவனும் வண்டை வைக்க வராத. மூடிக்கின்னு நாலாயிரம் விட்டு போ, குடும்பம். எவ்வளோ அந்த
யோ புடியா புடியா இதான். ஓ புடியா ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரம் தான்.
ஆ இல்ல இல்ல யாரு
இல்லை காசு வேணுமா?
கோண வைக்கெல்லாம் வருவேன்.
நான்
ஆமா, கோண வாயன் தான் இவன். நேரு வாயன் இல்ல, கோண வாயன் தான்.
போன வாயின கூட இருக்கட்டியா, அப்படி கூட இருக்கட்டியா, என்ன போதா? போன வாயின கூட இருக்கட்டும். பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
ரூபாய் என்னத்துக்கு எங்க நிக்கிற இப்போ? அந்த மேல் சச்சி விடு, அப்புறமா வழக்கு வரட்டும். மேல் சச்சி விடு.
எவ்வளோ மாமா? விடு மாமா.
இந்த வேலை தான் உங்ககிட்ட.
ஒரு பத்து ரூபாய் கோண வாயா.
உங்ககிட்ட எனக்கு அந்த வேலை தான் பிடிக்காது.
நான் உடத்துமே தான் நீனும்.
நீ இருபது கூட ஓட்டிப்போ, ஆயிரம் போனா கூட அறக்கிறது.
நான் அப்படி சொல்ல மாட்டேன். நான் அரகத்துக்கு சொல்ல நான்
கடைக்கு ஆடு இல்லாத அதெல்லாம் வேணாம். நான் சொன்னா ஒரே அடிதான் விழுந்து போடணும்.
குடி
ரெண்டாவது அந்த கடை எல்லாம் அவன் மேல தானே தள்ளுறீங்க.
குடி.
அவன் இன்னைக்கு குந்திக்கிறான் எங்க
ஆ
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணனாக்கா.
வணக்கண்ணா.
ரொம்ப நேரம் வியாபாரம் போயிட்டு இருந்தது.
ரொம்ப நேரம் காலையிலேருந்து வியாபாரம்ண்ணா. இது காலையிலேருந்து வியாபாரம்.
ஆ நீங்கள் அண்ணா சொல்லுங்கண்ணா.
நாற்பதாயிரம் சொன்னீங்கன்னா எங்கள் மாமன்.
ஆ ஓகே.
காலையிலேருந்து நாற்பதாயிரம் சொல்லி இப்போ முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிற. அப்படி அப்படி இப்படி சேர்ந்து முப்பத்தி நாலாயிரத்துக்கு பிடிச்சண்ணா.
ஆ முப்பத்தி நாலாயிரம் ஜோடி.
முப்பத்தி நாலாயிரம் ஜோடி.
அண்ணா இது பல்லுண்ணா?
பல்லு போடலண்ணா, பல்லு போடல.
இன்னும் பல்லே போடல, இன்னும் வளர்ப்பு இருக்கு.
ஆ உழப்பு குட்டி தான்.
ஆ ஒரு ஆடு எத்தனை கிலோ வரும்ண்ணா?
ஆனால் நாற்பது கிலோ வரும்ண்ணா.
ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து நாற்பது கிலோ வரும்.
ரெண்டு சேர்த்து நாற்பது கிலோ வரும். நாற்பது கிலோ வரும்.
ராணிப்பேட்டை சந்தையில் தரமான கெடா ஆடு வாங்கினா அண்ணாவை கான்டாக்ட் பண்ணிடலாம். தரமான ஒரு பெரிய ஆடு வருதுன்னா அவர்கிட்ட இருந்து மிஸ் ஆகாது, எப்படியாவது வியாபாரம் பேசி வாங்கிடுவார். அது அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல்.
நாற்பது கிலோ நம்ம வாங்கிக்கிறோமா? நியாயமே இல்லை மாமா. ஆ ரெண்டாயிரம் திட்டு. ஆ மாமா சும்மா சொல்கிறேன்.
அண்ணா மொபைல் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
Eight one seven nine zero five nine five three eight ம்.
Eight one seven nine zero five nine five three eight. So நீங்கள் ராணிப்பேட்டை சந்தைக்கு வந்து தரமான கெடா ஆடு வாங்கணும் அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அங்கே வீட்டிலிருந்தே கூட ஃபோன் பண்ணி நீங்கள் பேசி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கூட ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் நேரில் போய் கூட போய் வாங்கிக்கலாம். தரமான கெடா ஆடு இங்கே ராணிப்பேட்டை சந்தையில் இவர்கிட்ட இருந்து மிஸ்ஸே ஆகாது. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா இது என்ன ரக ஆடுண்ணா?
இது பன்னூர் பன்னூர் இது
பன்னூர் ஆடு. ஓகே. இது எத்தனை மாதம் குட்டி, எத்தனை மாதம் ஆடு?
ஒரு வருஷம் குட்டி, ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் ஆடு. ஒரு வருஷம் ஆடா இது. இது என்ன பயன்பாட்டுக்குண்ணா? கறி கறி ஆடு.
கறி தான், கறி தான்.
இந்த ஒரு வருஷம் ஆடு எத்தனை கிலோ வரும் தோராயமா? ஒரு ஆடு பன்னெண்டு கிலோ வரும்.
பன்னெண்டு கிலோவில் வரும்.
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
பத்தரை சொல்லுங்கிறேன்.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குட்டி. ஃபைனல் ப்ரைஸாக எவ்வளோதாண்ணா? பத் பத்தாயிரம் வந்தால் தருவீங்க. பத்தாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாரு. நன்றிண்ணா. செம்மறி கடா நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப தரமாகவும் இருக்குது. அண்ணா வணக்கம்ண்ணா. இந்த செம்மறி கடா பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ஆறு பல்லுண்ணா. ஆறு பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ஆறு பல்லு செம்மறி கடா. கை வளர்ப்பா இது?
இல்லை இல்லை, ஆட்டில் இருந்ததுண்ணா.
ஆட்டில் இருந்தது. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தஞ்சாயிரம் சொன்னேண்ணா.
இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க. எத்தனை கிலோ வரும் தோராயமா?
முப்பது கிலோ வரண்ணா.
ஆ முப்பது கிலோ வரும்.
ஆ
இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ விலையும் கேட்குறாங்கண்ணா?
இருபத்தி ஒன்று கேட்குறாங்கண்ணா.
ஓகே. நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனல் ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபத்தி மூணாயிரம்னா கொடுத்துட்றேண்ணா.
இருபத்தி மூணாயிரம் வந்தால் தரீங்க. இருபத்தி மூணாயிரம் வந்தால் தராங்க. நான் நீங்கள் வியாபாரியா?
ஆமாண்ணா.
வியாபாரியா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆ வச்சுன்னு இருக்கோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ nine five eight five three nine zero four eight four eight four
Nine five eight five three nine zero four eight four. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இன்னும் இந்த மாதிரி ஆடு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆ குணத்தூர்.
எந்த ஊர் நம்மளுது? குன்னத்தூர். ஃபோன். நான் வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
நான் எந்த ஊர்ண்ணா நம்மளுது? உங்கள் பேர்?
வந்தவாசி பக்கம் ஏழுமலை.
வந்தவாசி பக்கம் ஏழுமலை ஐயாவோட பேர்.
ஏழுமலை
நான் இது சென ஆடா?
சனாடு.
சென ஆடு. இது எத்தனாவது ஈத்து குட்டி போட போகுது?
இது ஒரு மூணு நாலு இது போட்டிருக்கோம்.
ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
பதினோராயிரம் சொல்கிறேன்.
பதினொன்றாயிரம். லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
ஓ, எப்படி கேட்டாலும் கொடுத்துருவேன்.
அப்படிங்களா? இறங்கி வந்தாலும் தருவீங்க.
ஆ ஆமாம்.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
எட்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எட்டு ரூபாய் கேட்குறாங்க.
எட்டு ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகல.
கட்டுப்படி ஆகலை. எட்டுக்கு மேலே தான்.
மேலே வந்தா ஆ கொடுத்துருவேன்.
எட்டு ஐநூறு வந்து தருவீங்களா? எட்டாயிரத்தி ஐநூறு வந்தால் கூட தராராம்.
நன்றிண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் சார்.
கொடியாடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆ ஆ பாலாடுங்க, பாலாடு.
அண்ணா சென ஆடா? செனையா இருக்கா? பாலாடு.
ஆமாம்.
ஓகே. இது எத்தனை முறை குட்டி போட்டிருக்கு? இதுக்கு முன்னாடி எத்தனை ஏற்று குட்டி போட்டிருக்கு?
இதுக்கு முன்னே ரெண்டு திருப்பு குட்டி போட்டுக்குது.
ரெண்டு ட்ரிப்பு.
ஆ மூணாவது பாலாடு.
ஓகே ஓகே. இப்போ மறுபடியும் செனைக்கு வரத்துக்குன்னு எத்தனை மாதம் ஆகும்?
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் ஆகும்.
இப்போ எவ்வளோ விலை சொல்கிறீங்க ஐயா?
ஒரு ஆடு இருபதாயிரம் சொல்கிறேன்.
ஐயா ஒரு ஆடு இருபதாயிரம் சொல்கிறீங்க.
ஒரு ஆடு இருபதாயிரம் சொல்கிறேன். இருபதாயிரம் சொல்கிறேன்.
இங்கே எவ்வளோ விலையும் கேட்குறாங்க?
ஆ இங்கே வந்து பதினஞ்சு கேட்குறாங்க.
ஆ நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனல் ரேட் சொல்லுங்களா.
ஃபைனல் ரேட் வந்து பதினேழாயிரம் சொல்கிறேன். லாஸ்ட்டாக பதினேழாயிரம் சொல்கிறேன்.
பதினேழாயிரம். பதினேழாயிரம் ஃபைனல் பண்ணுறாரு. இன்னும் கொடியாடு வச்சுருக்கீங்களாண்ணா?
ஆ இருக்குது.
ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களா?
ஆ தான் எண்பத்தஞ்சு முப்பத்தொன்று எண்பத்தெட்டு முப்பத்தி நாலு இருபது இருபது.
சொல்லுங்கண்ணா. எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டு முப்பத்தி நாலு இருபது. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி கொடியாடு வாங்குறதா வாங்கிக்கலாம். ஸோ பிஃபோராக ஃபோன் பண்ணுங்கள்.
ஆ
நைட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி ஐயா கிட்ட வந்து டீட்டெயில் கேட்டுக்கங்க.
ஆ சரிங்க சார்.
எந்த ஊர் ஐயா நம்மளுது?
ஆ ஆ ஈஸ்ட் நாலு வாலாஜா பக்கத்தில்.
வாலாஜா பக்கம். கெடா குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குது சார்.
நன்றி. ஸோ வார வாரம் சந்தை வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் வரோம். நிறைய நண்பர்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோஸ் பார்த்துட்டு வரீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களை சேரும். நிறைய பேர் அப்படியே வீடியோ பார்த்துட்டு வரீங்க. அகைன் அகைன் நீங்கள் பார்க்கணும், திரும்ப திரும்ப வீடியோஸ் பார்க்கணும், அடுத்த வாரம் வீடியோ பதிவெல்லாம் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இந்த வாரம் சந்தையோட நிலவரம் பார்த்துருப்பீங்க. அடுத்த வாரம் சந்தையோட நிலவரம் பார்க்கலாம். என்றும் உங்கள் ஆதரவோட நான் கலை ஆனந்த். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஐயா வணக்கம்.
ஐயா நம்மளது எந்த ஊருங்க?
விழாப்பாக்கம்.
விழாப்பாக்கம். விழாப்பாக்கத்தில் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, சனாடு.
இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க. இது சென ஆடுங்களா? சென ஆடு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? எவ்வளோ சொன்னாங்க?
இருபத்தி ஏழு சொன்னாங்க.
இருபத்தி ஏழாயிரம் சொன்னாங்களா? ரெண்டும் சேர்த்து ரெண்டும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆமாம், இருபத்தி நாலரை.
நீங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க ஐயா? இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபாய் கொடுத்து வாங்கினீங்க.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரியா விவசாயியா ஐயா?
விவசாயி விவசாயி தான்.
விவசாயி தான். Okay okay okay.